மாஸ்டர்பேஷன் பண்ணுறது, சுய இன்பம் பண்ணுறது நல்லதா இல்லை கெட்டதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மாஸ்டர்பேஷன் பண்ணி ஸ்பெம் வெளியே வந்ததுக்கப்புறம், அதாவது நம்ம விந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது நம்மளுடைய கைகளை இல்லைன்னா நம்மளுடைய பிறப்புறுப்பை நல்லா சோப்பு போட்டு கழுவிடுறது, இல்லைன்னா சுடுதண்ணி மூலமாக கழுவிடணும். அப்படி கழுவும்போது அந்த இடத்துல கிருமிகள் தொற்று எதுவும் நடக்காமல் இருக்கும். பின்னாடி அதில் எந்த ஒரு அலர்ஜி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. முடிஞ்சால் மாஸ்டர்பேஷன், அதாவது சுய இன்பம் பண்ண அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே குளிக்கிற ஹேபிட்டை நம்ம உருவாக்கிக்கிறது இன்னும் நம்மளுக்குள்ள ஒரு ஒரு பாசிட்டிவ் வைபையும் நம்மளுக்குள்ள ஒரு அந்த ஃப்ரெஷ்னஸையும் நம்மளுக்கு கொடுக்கும். அது இதை நான் நல்லா உணர்ந்திருக்கிறேன். மற்ற மற்ற உயிரினங்களில் இருந்து மனித இனம் ரொம்ப வேறுபடுது. ஒரு மற்ற உயிரினங்களான விலங்குகள் வந்து இன விரக்தி, அதாவது தன்னோட இனத்தை இது பண்ணுறதுக்காக மட்டும்தான் உடலுறவு வச்சுக்குது. ஆனால் மனுஷன் அதுலேருந்து தனிச்சு இருக்கான். அதாவது தன்னுடைய சொந்த சுய இன்பத்திற்காக வெளியேற்றக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. ஒரு ஒரு அதாவது அதாவது ஒரு ஆண் ஒரு உயிரை படைக்கிறதுக்கு தன்னோட முழு சக்தியை பயன்படுத்தும் போது எவ்வளவு சக்தி நம்ம ஆற்றல் நம்ம உடம்புலேருந்து நமக்கு வெளியாகிட்டே இருக்குது. அது எவ்வளவு சக்தி வெளியாகிறது மூலமாக நம்மகிட்ட இருந்து அந்த சக்திகள் லாஸ் ஆகிக்கிட்டே குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரணமாக சராசரி மனுஷன் மாதத்துக்கு நாலு முறை சுய இன்பம் பண்ணானா எவ்வளவு ஸ்பெம் வெளியாகும், எவ்வளவு சக்தி அவன்கிட்டருந்து வெளியாகி லாஸ் ஆகும். அதே இந்த கவுண்ட்டை இன்னும் அதிகப்படுத்தி மாதத்துக்கு இருபது நாள் பண்ணும்போது அவனுக்கு எவ்வளவு ஸ்பெம் வெளியாகும், எவ்வளவு சக்தி அவன்லேருந்து கரைஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை இது உண்டாக்குது.
ஸ்பெம் வெளியேற்றினதுக்கப்புறம் சில மனுஷங்களால், சில டீனேஜர்ஸால் நிம்மதியாக தூங்க முடிஞ்சுது. அதாவது ஸ்லீப்பிங்காக ஒரு சில டீனேஜ் ஆண்கள் மாஸ்டர்பேஷன் பண்ணுறது, பான் வீடியோஸ் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி ஹேபிட்டை நாள் கணக்கில் மாத கணக்கில் ஏற்படுத்திக்கிட்டாங்க. சின்ன வயசுலேயே அடிக்ட் ஆன இந்த டீனேஜர்ஸ் ஒரு சில பசங்களை நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப உடல் எடை அதிகரிக்க மாட்டாங்க, ரொம்ப லீனாக ஒல்லியாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. சரியாக அவங்களால தூங்க முடியாது, முழுமையாக தூக்கத்தை அனுபவிக்க மாட்டாங்க. இப்போது இந்த பழக்கத்தை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களால நிறுத்த முடியாது. எப்படி சொல்கிறேன்னா, இந்த விஷயங்களுக்கு தன்னுடைய உடலும் தன்னுடைய மைண்டும் செட் ஆகிக்கிச்சு, அதாவது இதுக்கு அடிமையாகிக்கிச்சு. உடனடியாக நிறுத்தும்போது ஏதோ இதாக இது சார்ந்த இதனால் இது சார்ந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய உடலுக்கும் மைண்டுக்கும் டைரெக்டாக நடக்கும். எப்படி ஒரு ஆல்கஹாலிக் தன்னுடைய ஹேபிட்டை நிறுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது எப்படி இங்கே நடக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். அதாவது ஆல்ரெடி இழந்த சத்துக்களை நம்ம மீட்டணும். அதற்கு தமிழ் நாட்டு மருத்துவத்தில் Ashwagandha powder and ashwagandha tablets இருக்குது. இதில் ஏதோன்னு ஒன்றை சூஸ் பண்ணி எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடம்புக்கள் அந்த சக்திகள் கிடைக்கும். மீண்டும் அந்த அணுக்கள் எல்லாம் உயிரணுக்கள் எல்லாம் நம்ம உடலுக்குள்ளே சேரும். அந்த சக்தியை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வலிமையாக வாழ முடியும். இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வர்றதன் மூலமாக இது ரொம்ப இயற்கையிலேருந்து கிடைக்கிறங்காட்டி, இதை நம்ம தொடர்ந்து எ எடுக்கிறங்காட்டி நமக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இதனால் ஏற்படுத்தாது. இன்றைக்கி நாம் என்னென்ன விஷயங்களை பார்த்தோம்? விந்து வெளியேறது வந்து ஒரு உயிரை படைக்கிறதுக்காக மட்டும்தான் இது வெளியேறணும். தேவையில்லாமல் விந்தை வெளியேற்ற வேண்டாம். அப்படியும் விந்தை வெளியேற்றினாலும் ஒரு கட்டுப்பாட்டு அளவுக்குள்ளே நிர்ணயிச்சுக்குங்க. மாதத்துக்கு நாலு நாளைக்கு மேலே வேண்டாம். அப்படி இருபது நாளுக்கு மேலேயும் மாதத்தில் பாதி நாளும் இதே வேலையை வச்சுருக்கீங்க, கண்டிப்பாக டேப்லெட் எடுக்கிறது கண்டிப்பாக டேப்லெட்ஸ் எடுக்கணும். மீண்டும் அந்த சக்தியை நம்ம உடலுக்குள்ளேயே நம்ம உருவாக்கிக்கணும். நீங்கள் ரெகுலராக ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கீங்க, அல்லது ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரி கம்பெனிஸில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷனாக இருக்கும்போது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் இந்த சத்துக்கள் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இந்த சத்துக்கள் வந்து நம்மளோட உடலோட முக்கிய பாகங்கள், முக்கிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய விஷயங்களில் இருந்து அதோட விஷயங்கள் தான், அதாவது நம்மளோட காப்பீஸ் தான் நம்மளுடைய விந்துக்கள். இந்த விந்துக்கள் நேரடியாக சதைக்கும் எலும்புக்கும் ரத்தத்துக்கும் நரம்புக்கும் நம்மளோட அறிவுக்கும் ஞாபக சக்திக்கும் இது வழிவகுக்குது. இதை இது வந்து இதை அடிக்கடி பயன்படுத்திகிட்டே இருக்கும்போது, சுயன்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இதில் இதில் பக்க விளைவுகள் நம்மளுக்கு நல்லா தெரியும். தொடர்ந்து மாஸ்டர்பேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறங்காட்டி ஹெட்டேக் வரதாக இருக்கட்டும், எலும்பு தசைகளில் எப்பவுமே வலியாக இருக்கிறதோ இதுவாக இருக்கிறதோ எலும்புகளில் நல்லாவே உணர முடியும். இந்த இந்த பழக்கங்களை குறைச்சிக்க பார்க்கணும். குறைச்சிக்கிட்டு இந்த ஆயுர்வேதிக் டேப்லெட்ஸை யூஸ் பண்ணி இழந்த சத்துக்களை நம்ம மீண்டும் ஏற்றிக்க முடியும். அதாவது ஒரு ஃபோனுக்கு எப்படி சார்ஜ் தீர வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் சார்ஜ் ஏற்றிக்கிறோமோ அந்த மாதிரி இங்கே இது அந்த மாதிரி தான் இங்கே இந்த விஷயம் செயல்படுது அப்படின்னு நான் அப்படிங்கிறத விஷயங்களை நான் கண்டிப்பாக உணர்ந்திருக்கிறேன். ஆண்மகன்கள் இதை அசால்ட்டாக எடுத்துக்க வேணாம். இதில் நம்ம வாழ்க்கை அடைஞ்சிருக்கு. இதில் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளோட வெற்றியும் இதில் அடங்கியிருக்கு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Please watch and subscribe our channel அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அளவுக்கு அதிகமாக பண்ணுறது தப்புனாலும் அந்த தப்புகளை நம்ம திருப்பி ஏற்றுக்கிட்டு சரி செய்யணும், சீரமைச்சுக்கணும். நம்ம உடலை நம்ம தான் புதுப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.